ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஊறுகாய் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. எங்கள் பாப்பா வந்து இந்த ஊறுகாய் கேட்டுச்சு, அதனால் நான் அந்த ஊறுகாய் செஞ்சுருக்கேன். என்ன ஊறுகாய்னா பூண்டு ஊறுகாய் தான். ஒரு 1/4 கிலோ பூண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் 200 ml எண்ணெயை ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். அதில் வந்து பூண்டை போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்குமே நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். பூண்டு நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்தா தான் பூண்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கின பூண்டு ஊறுகாய்லாம் பாருங்கள், எண்ணெய் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஊறுகாய் செஞ்ச கொஞ்ச நாள்லேயே இந்த எண்ணெயை இந்த ஊறுகாய் அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால தான் எண்ணெய் அதிகமாக ஊற்றி வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு இந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே நிறைய எண்ணெயை ஊற்றி வச்சுருவாங்க. பூண்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அதில் இந்த மாதிரி வடிகட்டினிங்கன்னா எல்லா எண்ணெயுமே நல்லா வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. பூண்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் பல்சு மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோ. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அந்த மசாலா ரெடி பண்ணலாம். அந்த மசாலாவில் அது ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடுகை விட வெந்தயம் அதிகமாக இருக்கணும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு வறுக்கணும். ஃபுல்லானால் வச்சு வறுக்கும்போது கடுகும் வெந்தயமும் கருகிடும், அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்தா தான் டக்குன்னு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா பொரிஞ்சும் இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு புளி தண்ணி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் மறுபடியும் ஹீட் பண்ணிக்கலாம். நான் இந்த வெந்தயம் கடுகு வந்து மிக்சி ஜாரில் பொடிக்க போகிறது கிடையாது, இஞ்சி இடிக்கிற கல்லில் தான் பொடிக்க போகிறேன். சூடாக இருக்கும்போதே இதை நம்ம பொடிச்சிட்டோன்னா நல்லா பவுடர் ஆகிடும். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்த மாதிரி இருக்கும். அதனால் நான் இதிலையே இடிச்சிக்கிறேன், நல்லா பவுடராக இருக்கும். இதை மாதிரி இடித்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ பவுடரும் நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா கொஞ்சமாகவும் நம்ம வறுக்க முடியாது. கொஞ்சம் பொருள் அதிகமாக சேர்த்து வறுத்து எடுத்து வச்சு இந்த பவுடரை நம்ம வத்த குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை இட்லி சாம்பாருக்கோ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதனால் நம்ம கூடவே கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் அந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு நைஸாக அரைச்சிடாதீங்க, பேஸ்ட்டு மாதிரி. தண்ணி சேர்த்தும் அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் பல்சு மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ அப்புறம் சட்னி மாதிரி ஆகிடும். இப்போ அந்த பூண்டு வறுத்த அதே எண்ணெயிலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு வதக்கிக்கோங்க. இல்லைன்னா பூண்டு ரொம்ப கருகிடும்.
அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சேர்க்க வேண்டிய பொருளை சேர்த்துடலாம். நிறைய பேர் இந்த ஊறுகாய்க்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. ஆனால் நான் தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். என்னுடைய மிளகாத்தூள்லாம் நல்லா காரமாக இருக்கும், கலராகவும் இருக்கும். அதனால் நான் அது மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அது மாதிரி கைவிடாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த ஊறுகாவுக்கு மட்டும் கைவிடாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். ஊறுகாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு பத்துதா இல்லையாங்கிறத மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு அதிகமாக போட்டுட்டோன்னா இதில் எதுவுமே சேர்த்து ஈடு செய்ய முடியாது. இது மாதிரி கொஞ்சம் ஒன்று குத்தலாம், அந்த 1-2 பூண்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது மாதிரி அரைச்சிக்கோங்க. நைஸாக மட்டும் அரைச்சிடாதீங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வாசனையும் ஊறுகாவில் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை வந்து அடியோடு ஊற்றாதீங்க, அடியில் கசடு இருக்கும். அதனால் கொஞ்சம் மேலோட்டமாக ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா அந்த ஊறுகாவை கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எந்த பொருள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா திக்காகவும் வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த ஊறுகாய் மட்டும் தண்ணி படாமல் இருக்கணும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னா இது மாதிரி நல்லா நல்லா கொதிக்க வச்சும் எடுத்துக்கணும். அதே மாதிரியே கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹீட் பண்ண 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 திக்காகிக்கிட்டே வரும். இன்றைக்கி வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தூளே சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் ஊறுகாவே சில்வர் வாணலில் செஞ்சதால் தான் இது மாதிரி அடிக்கடி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கேன். பேனில் செஞ்சோன்னா கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். அதனால் பேன்லேயும் இல்லை அலுமினியம் வாணல்லையும் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கை விட்டு விட்டு கூட கலக்கிக்கலாம். சில்வரே அடி பிடிச்சிருங்கிறதுனால கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பவுடர் போட்டுக்கலாம். அந்த வெந்தயம் கடுகு பவுடரை போட்டுக்கலாம். நான் வந்து இந்த நான் காட்டியிருக்கிற ஸ்பூனால் கரெக்டாக ஒரு ஸ்பூனு போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த வெல்லமும் இந்த கடுகு பவுடரும் போட்ட உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊறுகாவை இறக்கி வச்சிடணும். அதுக்கு மேலே ஊறுகாவை நம்ம இந்த மாதிரி கொதிக்க வைக்கவே கூடாது. ஊறுகாவை கண்ணாடி பாட்டிலையும் இல்லை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸுக்கு பதில் ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.